திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவ. அடியார்கள் அனைவருக்கும் அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகத்தேனின் ஒரு துளியாகிய ஆத்மசுத்தி என்ற பதிகத்தின் முதல் மூன்று பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கிட்டியுள்ளது. பதிகத்தின் நான்காவது பாடல். கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெல்லாம் மிக ஆழ்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலாயிளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாமும் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவரு கில்லேனே. கிற்றவா மனமே கெடுவாய், கீறுகின்றிலை கெடுவதும் பரிசுது என்று இந்த பதிகத்தின் மூன்றாவது பாடலில் குறிப்பிட்ட மணிவாசகடிகளார் அந்த சிந்தனையை மேலும் தொடர்கின்றார். கிற்றவா மனுமே கெடுவாய், முழுவதுமாக நீ கெட்டுவிட்டாய். கிற்றவா மனமே, முழுவதும் என்று பொருள். கிற்றவா என்பதற்கு முழுவதுமாக நீ கெட்டுவிட்டாய். எத்தனை சிற்றின்பங்கள் உலகில் உண்டோ அத்தனை சிற்றின்பங்களையும் அனுபவிக்கும் ஆசை கொண்டவனாக நீ இருப்பதால் தான் இந்த கேடு உனக்கு நேர்ந்தது. சிற்றின்பங்களை ஒதுக்கிவிட்டு அவையெல்லாம் நிலையற்றவை என்பதை புரிந்து கொண்டு நிலையான பேரின்பம் தரும் இறைவனை நாடி முக்தி உலகத்தின் சென்று பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற்று அந்த பேரின்பத்திலிருந்து மீளாமல் இருப்பது தானே வாழ்க்கையின் நோக்கம் என்பதை நீ ஏன் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை? அவ்வாறு நீ புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் சிற்றின்பத்தையே பேரின்பமாக கருதி அவற்றில் நீ மூழ்கி இருக்கின்றாய். உடையான் அடிநாயேனை விற்றெல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன். சிவபெருமான் இருக்கின்றானே, அவன் எத்தகைய உரிமை படைத்தவன் தெரியுமா உனக்கு?
நாயினும் கீழாக நான் இருப்பினும் கருணை கூர்ந்து என்னை ஆட்கொள்ளக்கூடிய உரிமை படைத்தவன் அவன் என்று கூறுகின்றார். விற்றெல்லாம் ஆள்வதற்கு என்று கூறுகின்றார். விற்ற பின்னர் எவ்வாறு ஆள முடியும்? அதாவது விற்ற பின்னர் நான் என்னை அவனுக்கு விற்ற பின்னர் என்று பொருள் கொள்ள வேண்டும். நான் அவனை நான் என்னை அவனுக்கு விற்று விடுகின்றேன். இவ்வாறு என்னை அவனுக்கு முழுவதுமாக விற்றுவிட்ட பின்னர் அவனுக்கு என்னை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதற்கு முழு உரிமை வந்துவிடுகின்றது. இதை மிகவும் அழகாக சுந்தரர் திருவாரூர் பதிகத்தின் இரண்டாவது பாடலில் குறிப்பிடுகின்றார். மீளா அடிமை என்று தொடங்கும் பதிகம் அந்த பதிகம். இந்த பதிகம் பாடி முடித்த பின்னர் சுந்தரருக்கு வலது கண்ணில் அதன் முன்னர் தான் எழுந்த இழந்த பார்வையும் கிடைக்கின்றது என்று பெரிய புராணம் உணர்த்துகின்றது. விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தை ஆக்கினேன் எற்று கடிகேள் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் மற்றை கண்தான் தானாதொழிந்தால் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே. காஞ்சிபுரத்தில் இடது கண் பார்வை வரப்பெற்ற சுந்தரர் அதன் பின்னர் அந்த ஒற்றை கண் பார்வையுடன் தட்டு தடுமாறி பல தலங்கள் சென்ற பின்னர் இறுதியாக திருவாரூர் தலம் சென்று அடைகின்றார். அங்கே பெருமானை நோக்கி பாடுகின்றார். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போவீரே. இடது கண்ணில் பார்வையை கொடுத்த பெருமானே என்கிறார், எனது வலது கண்ணில் பார்வையும் மீட்டு தந்தால் தாராமல் இருக்கின்றாய். இவ்வாறு இருப்பதால் நீ வாழ்ந்து விடுவாய் என்றால் வாழ்ந்து போ என்று சற்று உரிமையுடன் கோபமாக பெருமானிடம் கேள்வி கேட்கின்றார். இந்த பாடலில் விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் என்று கூறுகின்றார். பெருமானே, நான் எனது உயிரை உன்னிடம் அர்ப்பணித்து விட்டேன்.
அதை என்ன வேண்டுமானாலும் நீ செய்து கொள்ளலாம். விற்றுக்கொள்வீர், அதை உமக்கு விற்பதற்கும் உரிமை உண்டு. எந்த விதத்தில் வேணுமானாலும் நீ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒற்றி அல்லேன், நான் எனது உயிரை உன்னிடம் அடமானம் வைக்கவில்லை. அடமானத்திற்கும் ஒரு பொருளை விற்பதற்கும் உள்ள வேற்றுமை மிகவும் அழகாக இந்த தேவார பாடலில் சொல்லப்படுகின்றது. அடமானம் என்பது யாது? நமக்கு பொருள் ஏதும் வேண்டுமென்றால், நமக்கு பணம் தேவை என்றால், நம்மிடம் உள்ள ஒரு பொருளை அடுத்தவரிடம் சென்று அடமானமாக வைக்கின்றோம். அதாவது அந்த பொருளை அவர் அனுபவிக்கலாம், ஆனால் அந்த பொருளை அவர் விற்க முடியாது. அதாவது ownership does not change hands, only possession changes. அத்தகைய நிலைதான் அடமானம். விற்பது என்றால் என்ன பொருள்? ஓனர்ஷிப் மற்றும் பொசஷன் ஆகிய இரண்டும் கைமாறி விடுகின்றது. அவ்வாறு இருந்தால்தான் அந்த பொருளை முழுமையாக ஒருவர் அனுபவிக்க முடியும். அத்தகைய முழுமையாக என்னை அனுபவிக்கும் பொருட்டு எனது உயிரினை நான் உனக்கு அர்ப்பணித்து விட்டேன், நீ அதை விற்றுக்கொள்ளலாம் என்று இங்கே சுந்தரர் கூறுவது போன்று இங்கே மணிவாசக அடிகளாரும் விற்றெல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன், உயிர்கள் அனைத்தும் அவனது உடைமை. இதை உயிர்கள் புரிந்து கொண்டு தங்களை பெருமானிடம் விற்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதாவது பெருமானிடம் தங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து, பெருமானே நீர் என்னை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்ல வேண்டும். அத்தகைய தயார் நிலையில் உயிர்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மிகவும் அழகாக இங்கே குறிப்பிடுகின்றார். விற்றெல்லாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் என்று. இதே கருத்து நீத்தல் விண்ணப்பம் பதிகத்தின் பதினெட்டாவது பாடலிலும் சொல்லப்படுகின்றது. இருந்தென்னை ஆண்டு கொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தின நேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதாம் அருந்தினதே மன்னு உத்தர கோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மயங்கினர்க்கே. விருந்தினன் என்று சொல்கின்றார் தன்னை. விருந்தினன் புதிதாக வந்தவன் என்று பொருள். உனக்கு காலம் காலமாக தொண்டு செய்கின்ற பழைய அடியார்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் புதிதாக சேர்ந்தவன் தான் என்று இங்கே தன்னை மிகவும் அடக்கமாக குறிப்பிட்டு, இத்தகைய விருந்தினன் புதியவனாக சேர்ந்தவன் என்பதால் நீ என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாயோ என்று பெருமானிடம் கேள்வி கேட்கும் அடிகளார், நான் புதியவனாக இருந்தாலும் நான் உனக்கு முழுவதுமாக ஆட்பட்டு விட்டேன். நீ இருந்து என்னை ஆண்டு கொள்ளலாம், விற்று கொள்ளலாம், நான் உனக்கு பயன்படாத நிலையில் இருக்கின்றேன் என்ற காரணத்தினால் உனக்கு பயன்படும் வகையில் நான் மாறுவதற்கு சில காலம் அவகாசம் அளித்து சிறிது நாட்கள் பொறுத்து அத்தகைய பக்குவத்தை நான் அடைந்த பின்னர் என்னை பயன்படுத்தி கொள்ளலாம் என்ற நோக்கத்துடன் சற்று ஒற்றியும் வைக்கலாம் என்று கூறுகின்றார். இருந்து என்னை ஆண்டுகொள் பெருமானே, நீ என்னை ஆண்டு கொள்ள வேண்டும். நீ விற்று விற்றுவிடலாம், ஒற்றி வைக்கலாம், அத்தகைய உரிமையை நான் உனக்கு அளிக்கின்றேன் என்று கூறுகின்றார். நான் கனிந்து பக்குவம் அடைந்து உன்னால் உனக்கு பயனுள்ள வகையில் நான் மாற வேண்டுமா என்பதற்கு சற்று அவகாசம் கொடுத்து அவ்வாறு என்னை கனிய வைத்து பின்னர் நீ பயன்படுத்தி கொள்ளலாம் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இருந்தென்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை எண்ணி நல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதா அருந்தினனே. நஞ்சத்தையே நஞ்சினையே ஆலகால விடத்தையே அமுதமாக கருதி அருந்திய பெருமானே, நிலையாக உத்தரகோசமங்கை தலத்தில் இருங்கும் பெருமானே, மருந்தினனே எனது பிறவிப்பிணிக்கு மருந்தாக இருக்கும் பெருமானே, பிறவிப்பிணியில் ஆழ்ந்திருக்கும் என்னை அந்த பிணியை தீர்த்து நீ ஆட்கொள்ள வேண்டும் என்று இந்த பாடலில் வேண்டுகின்றார். அதே கருத்து தான் இங்கே சொல்லப்படுகின்றது. அடி நாயேனை விற்றெல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன். நாயேன் என்று இந்த பாடலில் மணிவாசகடிகளார் தன்னை குறிப்பிட்டுக் கொள்கின்றார். இதற்கு கீவாஜா அவர்களும் சிவயோகி ஒருவரும் சிவஞான யோகியும் இரண்டு விதமான விளக்கங்களை குறிப்பிடுகின்றனர். நாயின் தன்மையை நெருங்கி கவனித்தவர்களுக்கு ஒரு உண்மை புலப்படும். நாய் எதையேனும் உட்கொள்கின்றது. அந்த உணவு அந்த வயிற்றுக்கு பொருத்தமில்லாத காரணத்தினால் அவ்வாறு உட்கொண்ட பொருள் வாந்தியாக வெளியே வருவிடுகின்றது. அவ்வாறு வாந்தி எடுத்த பொருள் நமது உடல்நிலைக்கு பொருந்தாது என்ற காரணத்தினால் வாந்தி எடுத்த பொருளை நாம் எவரும் உட்கொள்வதில்லை. ஆனால் நாய் அந்த அறிவு அற்ற ஜீவனாக இருக்கின்ற காரணத்தினால் மீண்டும் அவ்வாறு வாந்தி எடுத்த பொருளை முகர்ந்து பார்க்கும் ஆசையில் நாய் அதன் அருகே செல்வதை நாம் காண்கின்றோம். அதாவது செய்த தவறின் காரணத்தினால் நேர்ந்த பிழை என்பதை புரிந்து கொண்டும் மீண்டும் மீண்டும் அந்த தவறினை செய்யும் நிலை நாய்க்கு உள்ளது என்று குறிப்பிட்டு, பழைய பல பிறவைகளில் நாம் செய்த தவறுகளின் காரணமாக, தீய செயல்களின் காரணமாக இந்த பிறவியில் நாம் துன்பங்களை அனுபவிக்கின்றோம்.
அத்தகைய துன்பங்களை அனுபவிக்கும் போது அந்த துன்பங்களுக்கு காரணம் நாம் பழைய பிறவியில் அறியாமல் செய்தோ அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகள் என்பதை புரிந்து கொண்டு அந்த தவற்றினை தவிர்க்காமல் மேலும் மேலும் அந்த தவறுகளை செய்யும் நிலையில் நாம் அனைவரும் இருக்கின்றோம். இதைத்தான் நாயின் தன்மையில் நாம் இருக்கின்றோம் என்பதை என்பதாக பெரியோர்கள் கூறுவார்கள். அதைத்தான் இங்கே கீவாஜா அவர்கள் மிகவும் அழகாக திருமுறை மலர்கள் என்ற புத்தகத்தில் விளக்குகின்றார். அவ்வாறு தான் இருக்கின்ற தன்மையைத்தான் மணிவாசக அடிகளார் அடிநாயேன் என்று கூறுவதாக அவர் விளக்கமளிக்கின்றார். சிவஞான யோகி என்பவர் வேறு சற்று மாறான விளக்கத்தை கொடுக்கின்றார். எலும்பு துண்டுகளை கடிப்பது என்பது நாய்க்கு மிகவும் விருப்பமான செய்கை. பூமியை நோண்டிக்கொண்டு நொண்டி நொண்டி எங்கோ புதைந்து கிடந்தது எலும்பினை முற்றிலும் வற்றி உலர்ந்து காணப்படும் எலும்பையும் தான் பற்றி கொண்டு அதை கடித்து கொண்டே இருக்கும் தன்மையில் நாய் இருப்பதை நாம் காண்கின்றோம். அவ்வாறு கடிக்கும் பொழுது என்ன ஏற்படுகின்றது? வற்றிய அந்த எலும்பின் முனைகள் குத்துவதால் அந்த நாயின் வாயிலிருந்து உதடுகளிலிருந்து இரத்தம் வடிகின்றது. அவ்வாறு வடிகின்ற இரத்தம் தனது உடலின் இரத்தம் என்பதை புரிந்து கொள்ளாமல் அந்த எலும்பிலிருந்து வந்த சுவையான இரத்தம் என்று தவறாக நினைத்து கொண்டு மேலும் மேலும் அந்த எலும்பினை நாய் கடிக்கின்றது. இது எதை குறிப்பிடுகின்றது? நிலையற்ற வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளாமல் பல சிற்றின்பங்களில் ஆழ்ந்து மகிழ்ந்து நாம் இருக்கின்ற நிலையை உணர்த்துகின்றது. இந்த சிற்றின்பங்கள் எதுவும் நமக்கு நிலையான இன்பத்தை தாராது என்பதை புரிந்து கொண்டு நாம் அந்த சிற்றின்பங்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். அவ்வாறு விடுதலை அடையாத காரணத்தினால் அருளாளர்கள் நாயின் தன்மையில் இருக்கும் மனிதர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள் என்று அவர் சிவஞான யோகியார் விளக்கமளிக்கின்றார். இரண்டுமே மிகவும் பொருத்தமான விளக்கமாக காணப்படுகின்றது. கிற்றவா மனமே கெடுவாய் அடியான் உடை நாயேனை அடியான் அடி நாயேனை நாயினும் கீழானவனாக என்னை விற்றலாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் பெருமான். அவனது விரை மலர் திருப்பாதம், நறுமணம் வீசும் திருப்பாதங்கள், அதை நீ பற்றி கொள்ள வேண்டும். முற்றிலா இளம் தளிர் பிரிந்து இரிந்து, முற்றிலா மூப்படையாது என்றும் இளமையாக உள்ள தளிர், முற்றிலா இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் முன்.
அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. நீ உண்டன எல்லாமும் நீ அனுபவித்த விற்றலாமிக ஆழ்வதற்குரியவன் விரை மலர் திருப்பாதம் பிரிந்தெறிந்து, அந்த இறைவனின் திருப்பாதங்களை மனதினை செலுத்தாமல் நீ உலக சிற்றின்பங்களில் ஆழ்ந்து கிடக்கின்றாய் என்று கூறுகின்றார். விற்றலாமிக ஆழ்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலா இளம் தளிர் போன்று மூப்படையாது என்றும் இளமையாக விளங்கும் திருப்பாதங்கள் அதை பிரிந்து இருந்து நீ உண்டன எல்லாமும், அந்த திருப்பாதங்களை பிரிந்து நீ இருக்கின்றாய். அவ்வாறு இருக்கின்ற நீ வாழ்நாளில் இதுவரை அனுபவித்ததெல்லாம் என்ன? உண்டன எல்லாம், அனுபவித்தது எல்லாம் என்ன? சிற்றின்பங்கள் தானே என்று கேலியாக குறிப்பிடுகின்றார். அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. அவ்வாறு நீ நிலையற்ற சிற்றின்பங்களில் ஆழ்ந்து கிடக்கின்றாய். அந்த சிற்றின்பங்களிலிருந்து நீ ஆழ்ந்து கிடக்கும் தன்மையிலிருந்து உன்னை விலக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் இறைவன் ஒருவன்தான். அந்த இறைவனை சார்ந்து அந்த சிற்றின்பங்களிலிருந்து ஆழ்ந்து கிடக்கும் தன்மையிலிருந்து நீ விடுபட்டு அவனை நினைத்து நீ போற்ற வேண்டும். அவ்வாறு போற்றி பழகினால் அவன் அருள் மூலம் உனக்கு மெய்யின்பம், உண்மையான இன்பம், முக்தி உலகம் சென்று சேர்ந்தடைந்து பெறப்படும் நிலையான இன்பம் கிடைக்கும் என்று மணிவாசகர் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். கிற்றவா மனமே கெடுவாய் உடை நாய் உடையான் அடி நாயேனை விற்றலாமிக ஆழ்வதற்குரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றலாம் இளம் முற்றிலா இளம் தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனை எல்லாம் முன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லேனே. முழுவதும் கெட்டுவிட்ட மனமே, நீ கெட்டதால் என்னையும் கெடுத்த மனமே, நீ என்ன செய்ய வேண்டும்? நம்மையெல்லாம் உரிமையாக உடைய இறைவன், இறைவனிடம் நாம் முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அர்ப்பணித்து கொண்டால் அடிநாயாக நாம் இருப்பினும் நம்மை எவ்வாறு பயன்படுத்தி கொண்டு நமக்கு நிலையான பேரின்பத்தை அளிப்பது என்பதை உணர்ந்தவனாக பெருமான் இருக்கின்றான். அத்தகைய பெருமானின் நறுமணம் வீசுவதும் மலர் போன்று மென்மையாக காணப்படுவதுமாகிய திருப்பாதங்களை இளம் தளிர் போன்று என்றும் முதுமை அடையாமல் என்றும் இளமையுடன் அழகாக விளங்கும் தளிர் பாதங்களை நீ பற்றி கொண்டு உன் வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஆனால் நீ அவ்வாறு அவனது திருப்பாதங்களை பற்றி கொள்ளாமல் உலகியல் இன்ப துன்பங்களில் ஆழ்ந்து அந்த உலகியல் பொருட்கள் தரும் சிற்றின்பத்தில் ஆழ்ந்து நீ கிடக்கின்றாய். இந்த சிற்றின்பங்களை எல்லாம் இவ்வளவு நாள் அனுபவித்தாயே, அதனால் நீ கண்ட பயன்தான் யாது? எனவே பயன் ஏதுமில்லை என்பதை புரிந்து கொண்டவனாக இந்த சிற்றின்பங்களை நுகரும் வாழ்க்கையிலிருந்து நீ உன்னை விலக்கி கொண்டு பெருமானின் பெருமையை முழுவதுமாக புரிந்து கொண்டு நீ உனது வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று தனது நெஞ்சத்திற்கு அறிவுரை கூறுவது போன்று மணிவாசகடிகளார் நமக்கு அறிவுரை கூறுகின்ற பாடல் இந்த பதிகத்தின் நான்காவது பாடல். அடுத்த பதிவினில் இந்த பதிகத்தின் ஐந்தாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம்.